ஹாய் E-Wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
Nickel iron battery என்ன ஐஐடி சேர்ந்த விஞ்ஞானிகள் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அந்த லித்தியம் வந்து நம்ம சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இந்தியா இந்தியா இந்தியாவுக்கு சொல்கிறேன் நான். ஸோ இப்போ வந்து இருபதாயிரம் கோடி யோசிச்சு பாருங்க. அதில் ஒரு ஆயிரம் கோடி இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்களேன்டா, மீதி உள்ள ஒரு ஆயிரம் கோடியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குங்க. ஒரு ஆயிரம் கோடியில் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதில் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுங்க, ஆனால் ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுங்க. ஆ என்ன சொல்கிறீங்க? நோன்றதாம நொங்கு திங்கிறது நம்மளா? கரெக்டு தானே? அப்படி தான் இருக்கு சைனா. இப்போ அவன் நோண்டி எடுக்கிறான், நம்ம நொங்கு திங்கிறோம். நம்ம நிக்கல் பார்த்தோன்னா இந்தியாவில் வந்து ஓரளவுக்கு கணிசமாக கணிசமாக இல்லை, அபரிவிதமாக அபரிவிதமாகவே இருக்குது, கிடைக்குது. நான் என்ன சொல்கிறேன், முதல்ல வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு செல்ஃப் சஸ்டைனபிளாக நம்மளுக்கு நம்ம பழகிக்கணும். நம்மக்கிட்ட மி மிச்சம் மீதி இருந்தால் தான் தானம் தர்மம், தனக்கு மிஞ்சினது தான் தானம் தர்மம். நான் எக்ஸ்போர்ட்டை சொல்கிறேன், நான் பணம் வேணாம், நம்மகிட்டே வச்சுப்போம். நம்மளுக்கு இல்லைன்னா யார் கொடுப்பாங்க? அந்த நாயிட்டு போய் கையை நின்று கிடக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது சீனா, இந்தோனேஷியா, ஜப்பான் இது போன்ற நாடுகளில் வந்து நம்ம இந்தியா இறக்குமதி பண்ணக்கூடிய லித்தியமோடைய அளவு வந்து கணிசமாக குறைச்சிக்கலாம். நான் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சென்னை ஐஐடி உள்ளே உள்ளே போய் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்திருப்பேன். டிசி ஏர் கம்ப்ரஸரு, அப்புறமேட்டு வந்து சோலார் எப்படி எஃபிஷியண்ட்டாக பயன்படுத்தலாம், அது அது மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் வந்து உள்ள ஒரு நண்பர் என்னை கூப்பிட்டு போனார். அப்போது உள்ளே போனாக்க ஒரு புது புது வகையான பேட்ரிலாம் இப்போ நான் நான் உள்ளே பார்த்தேன். ஒரு மண்ணுலேருந்து எல்லாம் எடுத்து வச்சு பேட்ரி எதோ உள்ளே சொருகி எனக்கு டக்குன்னு பார்க்குறேன். ஏன்னா அது நம்ம கேட்கவும் முடியாது, கேட்டால் சொல்லவும் மாட்டாங்க. என்ன அப்படியே அப்படியே நடந்து கூட்டு போகும்போது பார்க்குறேன் நான், அப்படியே ஆராய்ச்சிகள் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம பார்த்தது இந்த வகையான பேட்டரி கூட இருக்கலாமோ, ஏன்னா இத்தனை வருஷங்கள் அவங்க வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இப்போ தான் சக்ஸஸ் பண்ணி ஒரு ஸ்லீக்கான மாடலில் நம்ம வெஹிக்கிள் கொடுக்க முடியுன்றது நிரூபிச்சிருக்காங்க. சோடியம் பேட்டரி வந்து வரவே வராது, லேட் ஆகும்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் திடீர்னு பார்த்தா சோடி சோடியம் பேட்டரி டபக்குன்னு உள்ளே வந்து ஊந்துடுச்சு. கரெக்டு தானே? யார் நம்ம கோயம்புத்தூரை ஆம்பியர் இருந்தாங்களே, ஒரு குரூப் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்க தான் அந்த கிரீஸ்க்கு கைமாற்றி விட்டாங்க. ஸோ அந்த அதை ஒரு ஒரு மேடம் காலத்தில் பண்ணிருந்தாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்டு அந்த டீம் தான் வந்து இந்த சோடியம் பேட்டரியை வந்து அதை பற்றின ஆராய்ச்சி பண்ணி இங்கே இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. அதை பற்றின ஒரு வீடியோ நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். ஏன்னா நான் போனேன்னா கொஞ்சம் டீட்டெயில்டாக போடுவேன். கரெக்டு தானே? இந்த எலக்ட்ரிக் வண்டியில் மேஜர் பிரச்சனையே பேட்டரி தானே, வேறு பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் வர வரதில்லை இல்லையா? Mileage dropping issue, heating issue, வெடிக்கிறது, இது மூணு தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நியூஸ் வந்து இந்த இந்த நிக்கல் பேட்டரி தான். யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு மார்க்கெட் பிடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜும் புதுசாக ஏதாவது தகவலும் கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேன். நான் லைக் பண்ணாதவங்க ஞாபகமாக ஞாபகம் லைக் பண்ணுங்கள், ஏன்னா மறந்துடுவோம். அதுக்கப்புறம் முதல்லயும் லைக் பண்ணுங்கன்னு சொல்லலாம், அப்புறம் வீடியோ பார்க்குற ஞாபகத்தை மறந்துடுவோம். மனிதனோட இயல்பு அது. எனக்காக ஒரே ப்ளீஸ் ஒரு லைக் பட்டனை போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். பார்க்கலாம். சி arunai Sundar.